Tameva Lokashankaram Namami Shankaram Gurum. Namami Shankaram Gurum. Namami Shankaram Gurum.
भूरेशायस्य पीठं जलधरकलशं मूर्तिराकाशरूपा नक्षत्रं पुष्पमाल्यं ग्रहगणकुसुमं सप्तपातालपादं कुक्षिः सप्तसमुद्रं गिरिशिखरभुजं चन्द्रसूर्याग्निनेत्रं वक्त्रं वेदषडङ्गो दशदिशवसनं नौमि तद्दिव्यलिङ्गम्. कटाक्षे दयार्द्रां करे ज्ञानमुद्रां कलाभिर्विनिद्रां कलापैः सुभद्रां पुरस्त्रीं विनिद्रां पुरस्तुङ्गभद्रां भजे शारदाम्बामजस्रं वदम्बाम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்திருப்யோ வம்சரிஷிப்யோ மகத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகனஹ பிரத்யகர்த்தோ பிரம்மைவாஹமஸ்மி. உபய ஜகத்குரு அவருடைய திவ்ய பாதத்தாமரைகளுக்கு எண்ணற்ற நமஸ்காரங்கள். இந்த புண்ணியபூமி சிருங்கேரி சொற்பொழிவு தொடரின் சென்ற உரையில் நாம் ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி என்பவர் யார், அவர் அவரது தகப்பனாரான ஸ்ரீ கஷ்யப மகர்ஷியின் சொல்படி தவம் செய்வதற்காக இந்த சிருங்ககிரி க்ஷேத்திரத்திற்கு எவ்வாறு வந்தார், இங்குள்ள துங்கா நதியை பார்த்து மகிழ்ந்து அவர் எப்படி ஸ்துதி செய்தார், அந்த துங்கா நதியின் பெருமை எத்தகையது, ஸ்துதி செய்த பிறகு அவர் தவக்கோலம் பூண்டு எவ்வாறு அந்த இடத்தில் தவம் செய்தார், அவரது தவத்துக்கு மகிழ்ந்து இறைவன் ஸ்ரீ பரமேஸ்வரன் எவ்வாறு சிவலிங்க வடிவில் மலஹானி கரேஸ்வரராய் அவர் முன்னால் தோன்றினார் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். இன்று நம் சிருங்ககிரி ஆச்சாரியால் இந்த மலஹானி கரேஸ்வரரை போற்றி செய்திருக்கக்கூடிய ஸ்துதியிலிருந்து சில ஸ்லோகங்களை அனுபவித்து அதன் பிறகு ஸ்ரீ விபாண்டக மகர்ஷியின் சரித்திரத்தை யதாமதி யதாசக்தி சிந்திப்போம். நம் சிருங்ககிரி சாரதா பீட்டத்துடைய முப்பத்தி மூணாவது ஜெகத்குருவாக விளங்கிய ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி சுவாமி அவர்கள் மலஹானிகரேஸ்வர சுவாமியுடைய சந்நிதியில நடக்கக்கூடிய கிரிஜா கல்யாண மகோத்சவத்துடைய சமயத்துல அந்த பகவான் எப்பொழுது காசி யாத்திரைக்கு புறப்படுவாரோ அப்பொழுது அந்த சுவாமியை பார்த்து மகிழ்ந்து ஸ்துதி செய்திருக்கிறார்கள். அந்த ஸ்துதி எப்படி இருக்குன்னா, ஷரதிந்து சோதர முகம் கரநிர்ஜித பங்கஜம் கிருபாம்போதிம் துவாம் பஷ்யந்தம் மாமிஹ க்ஷுத்ருஷ்ணே நைவ பாதேதே. இந்த மலஹானிகரேஸ்வர சுவாமியுடைய சந்நிதியில இருக்கக்கூடிய அந்த உற்சவமூர்த்தி, அதாவது உற்சவருடைய வடிவில இருக்கக்கூடிய பகவான் இந்த காசி யாத்திரைக்கு புறப்படும் பொழுது அவரை பார்த்து மகிழ்ந்த ஆச்சாரியர் சொல்றார், சரதிந்து சோதர முகம், அப்பா பரமேஸ்வரா, ஹே மலஹானிகரேஸ்வரா, உன்னுடைய முகம் இருக்கே அது சரத்காலத்துல இருக்கக்கூடிய இந்து, அதாவது சந்திரன், அந்த சந்திரனுடைய உடன் பிறந்தது போன்று இருக்கு. அதாவது சந்திரனுக்கு ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்லி இருந்தான்னா அந்த சகோதரனுடைய முகலாவண்யம் எப்படி இருக்குமோ அத்தகைய முகலாவண்யம் உனக்கு இருக்கு பகவானே. சரதிந்து சோதர முகம் கர நிர்ஜித பங்கஜம், அதே போலயே உன்னுடைய கரங்கள் தாமரை புஷ்பத்தை விட ரொம்ப அழகாக இருக்கு. அந்த தாமரை புஷ்பமே உன்னுடைய அந்த கரத்துடைய அழகு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம ஆயிடுறது. அத்தகைய அழகுடையது உன்னுடைய அந்த கரங்கள். கிருபாம்போதி, நீயோ மிகப்பெரிய கிருபை கடலா இருக்க. துவாம் பஷ்யந்தம் மாமிஹ க்ஷுத்ருஷ்ணே நைவ பாதேதே, உன்னை பார்த்துட்டே இருந்தா எனக்கு க்ஷுத்து அதாவது பசி, அதே போலவே திருஷ்ணா அதாவது தாகம், இது ரெண்டுமே என்ன வருத்தவில்லை அப்படின்ற. அதாவது உன்னுடைய இந்த ரூபத்தை பார்த்துட்டு இருக்கும் பொழுது யாருக்காவது பசிங்கிறது ஏற்படுமா? தாகம் அப்படிங்கிறது ஏற்படுமா? உன்னுடைய இந்த ரூபத்தை என்னுடைய கண்களால பருகி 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 அந்த பசி தாகம் அற்ற நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த ஸ்துதியில சொல்ற. மேலும் ஆச்சாரியார் வர்ணிக்கிறார், சர்வாங்க சுந்தர விபோ கருணாமிருத பூர பூரிதாபாங்க துவாம் சக்ஷுஷி மமே மே நத்யஜதஹ கிம் கரோமி வத சம்போ. மேனி முழுவதும் அழகராய் இருக்கக்கூடியவரே, சர்வாங்க சுந்தர விபோ கருணாமிருத பூர பூரிதாபாங்க, கருணை வெள்ளம் நிறைந்த அழகான கடைக்கண் உடையவரே, துவாம் சக்ஷுஷி மமே மே நத்யஜதஹ, உங்களை பார்த்து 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 இந்த கண்கள் உங்களுடைய ரூபத்திலேந்து வேற எங்கேயும் போறது கிடையாது. உங்களை இந்த கண்கள் விடாது போல எனக்கு தோன்றது. உங்களையே பார்த்து மகிழ்ந்து அந்த ஆனந்த பெருவெள்ளத்துல இருக்கு. அதுக்காக உங்களை எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய இந்த கண்கள் பார்க்காம விடாது. கிங்கரோமி வத சம்போ, மங்களத்தின் பிறப்பிடமாக இருப்பவரே, நான் என்ன செய்வேன் நீங்களே சொல்லுங்கோ. என்னுடைய கண்கள் உங்களையே பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஆசையோட தான் இருக்கு. அத்தகைய சௌந்தரியமும் லாவண்யமும் உங்களுடையதா இருக்கு அப்படின்னு ஆச்சாரியர் சொல்றார். அப்புறமா சொல்றார், தஸ்மாத்தவேய மனிஷம் மூர்த்தி பிரஸ்புரதி சித்த கஞ்சாதே யத்வத் ததா குருத்வம் கருணாம் கிரிஜாப்ஜ சிசுபானு. மலைமகள் என்ற தாமரைக்கு இளம் சூரியனை போல் இருப்பவரே, என் உள்ளத்தினில் உமது வடிவம் எப்பொழுதும் துலங்குமாறு கருணை நீர் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ற. இப்படி இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றது. ஆனா சில ஸ்லோகங்களை மட்டும் எடுத்து அவருடைய அனுபூதியை நம்ம பெற்றோமே ஆனால் அது நமக்கு ஆனந்தத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சில ஸ்லோகங்களை பார்த்தோம். மேற்கொண்டு நம்ம சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி சுவாமி அவர்கள் ஸ்தாபனை செய்த சத்வித்யா சஞ்சீவினி பாடசாலா அப்படின்னு சிருங்கேரியில இருக்கு இல்லையா, அந்த சத்வித்யா சஞ்சீவினி பாடசாலாவுடைய முதலாவது பிராம்சுபாதராக இருந்த ஸ்ரீ வைத்தியநாத சாஸ்திரிகள் அவர்கள் ஒரு ஸ்துதி செய்திருக்கிறார்கள். அதற்கும் மலஹானி கரேஸ்வராஷ்டகம் அப்படின்னு பெயர். அந்த ஸ்துதியிலேருந்து ஒரு ஸ்லோகத்தை நாம ரசிக்கலாம். புவனத்ரய ஜனநாவனலய காரணபூதே பவநீரதி தரண க்ஷம சரணத்வய போதே புஜகாவலி பரிநிர்மித நிஜபூஷண ஜாதே மம மானச மனுரஞ்சது மலஹானிகரேஷே அப்படின்னு புவனத்ரய ஜனநாவன லய காரண பூதே. இந்த மூன்று புவனங்கள், அதாவது அண்டாண்டம், பிண்டாண்டம், பிரம்மாண்டம், இந்த மூன்று புவனங்களுடைய சிருஷ்டிக்கும் ஸ்திதிக்கும் லயத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய பவநீரதி தரணக்ஷம சரணத்வய போதே. பவம் சம்சாரம் அப்படிங்கக்கூடிய நீரதி, அதாவது கடல், அதை தாண்ட அழகான ஒரு கப்பல் போல் இருக்கக்கூடிய இரண்டு சரணங்கள் உடையவரே. புஜகாவலி பரிநிர்மித நிஜ பூஷண ஜாதே, சர்ப்பபூஷித கந்தரனா எல்லா இடங்களிலும் சர்ப்பங்களையே ஆபரணமாக தரித்தவரே. மம மானச மனுரஞ்சது மலஹானிகரேஷே, அத்தகைய மலஹானிகரேஸ்வரரா இருக்கக்கூடிய உமக்குள் என்னுடைய மனசு சதா இருக்கட்டும், என்னுடைய மனசு சதா ரஞ்சிக்கட்டும் அப்படின்னு ரொம்ப அழகா ஸ்ரீ வைத்தியநாத சாஸ்திரி அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றார்கள். மேற்கொண்டு தட்சிணாம்நாய சிருங்ககிரி சாரதா பீட்டத்துடைய முப்பத்தி ஏழாவது ஜெகத்குருவாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சன்னிதானம் அவர்கள் இந்த மலஹானிகரேஸ்வரரை போற்றி செய்திருக்கக்கூடிய ஸ்ரீ மலஹானிகரேஸ்வராஷ்டகத்திலிருந்து சில ஸ்லோகங்களை இப்பொழுது சிந்திக்கலாம். ஸ்ரீ விதுசேகர பாரதி சன்னிதானம் அவர்கள் சொல்கிறார். துங்கோத்தமாங்க விலசன் மிருகபிருத்கலாய ஸ்ருங்காத்ரிவாசரசிகாய மகேஸ்வராய ஷீதாம்சு பாஸ்கர கிருஷானுதிருஷே பவானி பர்த்ரே நமோஸ்து மலஹானிகரேஸ்வராய. ஆச்சாரியால் ரொம்ப அழகா சொல்றார். துங்கோத்தமாங்க விலசன் மிருகபிருத்கலாய, ஹே மலஹானிகரேஸ்வரரே, நீங்க உங்களுடைய அந்த உத்துங்கமான ஜட்டை மேல மிருகத்தை லாஞ்சனமா கொண்ட அந்த சந்திரனை தரிச்சுருக்கேள். ஸ்ருங்காத்ரிவாச ரசிகாய மகேஸ்வராய, இந்த ஸ்ருங்ககிரியில ஸ்ருங்காத்ரியில வாசம் செய்வதில் ரசிகத்துவத்துடன் இருக்கக்கூடியவர் நீர், இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரனாக விளங்கக்கூடியவர், எல்லோருக்கும் ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் மகேஸ்வரா. சீதாம் சுபாஸ்கர கிருஷானுதிருஷே பவானி பர்த்ரே நமோஸ்து மலஹானிகரேஸ்வராய.
ஷீதாம்சுஹு அப்படின்னா சந்திரன், பாஸ்கரஹ சூரியன், கிருஷானுஹு அப்படின்னா அக்னி. சந்திர சூரிய அக்னிய நேத்திரமா உடையவர். அதாவது பகவானுடைய மூணு நேத்திரங்களா இந்த சந்திர சூர்யாக்னி தான் இருக்கா. அத்தகைய அந்த திரிநேத்திரத்தை உடைய நீங்கள் பவானுடைய பர்த்தாவா இருக்கிறீர். இந்த மலஹானிகரேஸ்வருடைய சந்நிதியில நம்ம பார்த்தோமே ஆனால் சுவாமிக்கு வாமபாகத்துல பவானி அம்மையுடைய சந்நிதி இருக்கு. அந்த பவானி பதியா நீங்க இருக்கே. அத்தகைய மலஹானிகரேஸ்வரா விளங்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றார் ஆச்சாரியர். அப்புறமா அடுத்ததா சொல்ற, ஷர்வாய கஷ்யப முனீந்திர குலாப்தி சந்திர ஸ்ரீமத் விபாண்டக கிருதாக்ரிய தபஃபலாய ஸ்ரீ ரிஷ்யசிருங்க முனிசேவ்ய பதாம்புஜாய நித்யம் நமோஸ்து மலஹானிகரேஸ்வராய. ஷர்வாய அதாவது எப்பொழுதும் மங்களமாக விளங்கக்கூடியவர் நீர். கஷ்யப முனீந்திர குலாப்தி சந்திர ஸ்ரீமத் விபாண்டக கிருதாக்ரிய தபஃபலாய, ஸ்ரீ கஷ்யப மகர்ஷியுடைய குலம் அப்படிங்கக்கூடிய சமுத்திரத்துல சந்திரன் போல் தோன்றிய ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி செய்த தபஸுடைய ஆதிம பலமாக வந்தவர் நீர். ஸ்ரீ ரிஷ்யசிருங்க முனிசேவ்ய பதாம்புஜாய, ஸ்ரீ ரிஷ்யசிருங்க மகர்ஷியால் சேவிக்கப்படக்கூடிய பாதாப்ஜம் உடையவர் நீர். அத்தகைய மலஹானிகரேஸ்வரா விளங்கக்கூடிய உங்களுக்கு நான் நித்தியமும் நமஸ்காரம் செய்கிறேன். மேலும் சொல்ற, யஸ்மின் விபாண்டக முனிர் நிஜபோதயுக்தஹ ஏகீ பபூவ விநிவ்ருத்த சமஸ்தபந்தஹ தஸ்மை சதா ஸ்ருதிசிரః பிரதிபாத்ய ஜீவ பிரம்மைக்ய போதனரதாய நம சிவாய. யாருக்குள்ள அந்த நிஜ போதத்துடன் இருந்த விபாண்டக மகர்ஷி அவர்கள், அதாவது நிலையான ஞானத்தை பெற்ற விபாண்டக மகர்ஷி அவர்கள் ஏகமா அனாரோ ஏகீ பபூவ வினிவிருத்த சமஸ்த பந்தஹா, எல்லா பந்தத்திலிருந்தும் முக்தமாய் உனக்குள்ள ஏகமானாரோ. தஸ்மை சதா ஸ்ருதிசிரః பிரதிபாத்ய ஜீவ பிரம்மைக்ய போதனரதாய நம சிவாய. அத்தகைய ஸ்ருதிசிரః பிரதிபாத்தியமான ஜீவ பிரம்மைக்கியத்தை எப்பொழுதும் போதனம் செய்யக்கூடிய சிவபெருமானான உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு இந்த மலஹானிகரேஸ்வர அஷ்டகத்துல ரொம்ப அழகா நம் சன்னிதானம் அவர்கள் இந்த சுவாமிய ஸ்துதி செய்திருக்கிறார்கள். எட்டு ஸ்லோகங்கள் இருந்தாலும் நாம் இதுல இருந்து மூணு ஸ்லோகங்களை இப்ப பார்த்திருக்கோம். மூணு ஸ்லோகங்களோட அர்த்தத்தை இப்ப நாம் அனுபவிச்சிருக்கோம். அந்த அனுபவம் நமக்கு மங்களத்தை உண்டு பண்ணட்டும் அப்படிங்கிறதா பிரார்த்தனையை பண்ணிட்டு மேற்கொண்டு விபாண்டக மகர்ஷியுடைய சரித்திரத்திலிருந்து ஒரு சிறு பாகத்தை இன்னைக்கு பார்க்கலாம். மலஹானிகரேஸ்வரரா விபாண்டக மகர்ஷி முன்னாடி சிவபெருமான் தோன்றினார். அவர் அப்படி தோன்றிய பொழுது ஆனந்தத்தை பெற்ற விபாண்டக மகர்ஷி அவர்கள் அந்த மலஹானிகரேஸ்வரரை வணங்கி ஸ்துதி செய்து மீண்டும் அவர் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். அததான் பிரம்மாண்ட புராணம் சொல்றது. தபச்சரணயுக்தஸ்ய நித்ய கர்மரதஸ்ய ச சஹஸ்ரத்ரிதயம் யாதம் வத்சராணாம் நிருபோத்தமா. இந்த விபாண்டக மகர்ஷி தபஸ் பண்ண ஆரம்பிச்சார். அவர் மேலும் எத்தனை வருஷம் தபஸ் பண்ணினார் அப்படின்னா மூணாயிரம் வருட காலங்கள் அவர் தபஸ் பண்ணினார். அவருடைய நித்திய கர்மாவையும் செஞ்சுண்டு அந்த நித்திய கர்மானுஷ்டானத்தோட மூணாயிரம் வருடங்கள் அவர் தபஸ் செய்தார். இப்படி அநேக வத்சரங்கள் போறது. தஸ்ய மூர்த்னி ததா தூமமுத்பூதம் பீதிதம் நிருணாம் தேவோபதேவா சந்திரஸ்தாக தேவேந்திரம் சரணம் யயுஹும். இப்படி இவர் கఠோரமா தபஸ் பண்ண அவருடைய மூர்தா, அதாவது மேல் பாகத்திலிருந்து ஒரு தூமம், அந்த தபோ தூமமானது அது உத்பவிச்சுதான். அது எல்லோருக்கும் பீதியை கொடுக்கும் வண்ணம் இருந்துதான். அதாவது தப்போக்னியுடைய தூமம் அது அது ஜாஜ்வல்யமானமா இருந்தது. தேவோபதேவா சந்திரஸ்தாக தேவேந்திரம் சரணம் யயுஹு. அப்போ தேவர்களும் உபதேவர்களும் ரொம்ப பயந்து போய் தேவேந்திரன் கிட்ட சரணாகதி பண்ணினார். அங்க போய் சொல்றா, விபாண்டக இதி க்யாதோ முனிః பரமதாருணஹ தாருணம் தப ஆதிஷ்டத் தஸ்ய சேஷ்டம் ந வித்மஹே லோகாஸ்திரஸ்தா பயாத் தஸ்ய திக்சக்ரம் பேஜிரே விபோ த்ரிலோகபாலஸ்த்வம் தேவ த்வாமேவ சரணம் கதாஹ.
ஸ்ரீ விபாண்டகர் அப்படிங்கக்கூடிய அந்த பெயருடன் ரொம்ப சுவிக்கியாத்தாளா இருக்கக்கூடிய முனி ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய தபஸ செய்து அவர் இப்போ அந்த தபஸுடைய நிஷ்டையிலேயே இருந்துட்டு இருக்கார். அவருடைய அந்த செயல் எத்தகையது அப்படிங்கறது நமக்கே புரியறதில்ல. இந்த லோகமெல்லாம் அவருடைய தபஸால உண்டான அந்த தூமத்தால பீதி அடைஞ்சிருக்கு. என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல. நமக்கு வேற என்ன செய்வது அப்படிங்கறது தோணாம திரிலோக பாலனா இருக்கக்கூடிய உங்ககிட்ட வந்திருக்கோம், உங்களுக்கு சரணாகதி பண்ணிருக்கோம், நீங்க தான் நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு தேவேந்திரனை அவ எல்லாருமே பிரார்த்தனை செய்த பொழுது தேவேந்திரன் அவளை பார்த்து என்ன சொன்னார்? மேலும் அந்த தேவேந்திரன் இந்த விபாண்டக மகர்ஷி கிட்ட யார அனுப்பி வைத்தார்? அந்த விபாண்டக மகர்ஷியின் சரித்திரமாகப்பட்டது மேலும் எவ்வாறு இந்த பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்படுகிறது, அவருக்கு ரிஷிசிருங்கர் எப்படி பிறந்தார் என்பதை பற்றி வரும் தொடரில் சிந்திக்கலாம் என்று கூறி விடை பெறுகிறோம். நம சங்கராய்.
நமாமி சங்கரம் குரும்.